ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi. அழகான காலை ஒவ்வொன்றும் அற்புதமான எதிர்காலத்தின் அஸ்திவாரம்தான். இந்த நாள் இனியதாய் மலரட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
ஓம் சக்தி ஓம்.
அன்னையின் அருள் வாக்கு. வழிபாடுதான் மனிதனுக்கு நிம்மதியை கொடுக்கும். இறை வழிபாடு மனிதனின் அன்றாட கடமை. Amavasai Pournami நாட்களில் எலும்பிச்சை விளக்கு போடலாம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் மாசி Amavasai விழாவினை திருப்பூர் மாவட்டம் திருப்பூர், புஷ்பவனம், வெள்ளக்கோவில், உடுமலைப்பேட்டை Adhiparasakthi சித்தர் சக்தி பீடங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கருவறை பணியை அரியலூர் மாவட்டம் செந்துறை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. என் பெயர் எஸ் ஜெயலக்ஷ்மி. நான் பொள்ளாச்சி வார வழிமாட்டு வட்டத்தை சேர்ந்தவங்க. நாங்கள் வந்து அம்மாட்ட வந்து பல வருஷமாக நாங்கள் வந்துட்டுருக்குறோம். கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது. இத்தனை வருஷம் வரோம் அப்படின்னாலே கிடையாது. எத்தனையோ வருஷம் முடியும் அம்மா எங்களை செலுத்த வச்சுருக்குறாங்க. பங்காரம்மானாலே எங்கள் குடும்பத்துக்கு நாங்கள் அடைஞ்ச நன்மைகளுக்கு வந்துட்டு வார்த்தையில் சொல்ல முடியாது, வரமுறையும் கிடையாது. எங்கள் அப்பா அம்மா வந்து முதல் முதல்ல என்னையும் என் ரெண்டு தம்பிகளையும் இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. நாங்கள் அம்மாட்ட நாங்கள் பல முறை பாத பூஜை பண்ணியிருக்கிறோம். எவ்வளவோ அம்மா எங்களுக்கு நல்லதை எடுத்து சொல்லி எங்கள் குடும்பத்துக்கு எத்தனையோ நல்லது கெட்டது வந்தப்போவெல்லாம் பங்காரம்மாட்ட வந்து ஒவ்வொரு தடவையும் நாங்கள் கேட்கும் போதெல்லாம் பங்காரம்மா இப்படி பண்ணுங்க அப்படி செய்யுங்கன்னு எத்தனையோ தடவை எங்களுக்கு வழி காமிச்சு, எத்தனையோ தடவை எங்களுக்கு அருளாசி கொடுத்து, எத்தனையோ நல்லது கெட்டதுலேருந்து எங்கள் குடும்பத்தை காப்பாற்றி, எத்தனையோ நல்லது எங்கள் வாழ்க்கையில் கொடுத்து நடத்தி, அதை வந்து சொல்கிறதுக்கு வார்த்தைகள் கிடையாது. இது வந்து வரைமுறைக்கு உட்பட்டது கிடையாது. அதுதான் அங்கே. அதனால் வந்து நாங்கன்னு மட்டும் கிடையாது, எத்தனையோ கோடி மக்கள் வந்து இங்கே வந்துட்டு போகிறங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். நான் புதுசாக எதுவும் சொல்லலை.
எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சது பங்காரம்மா தான். இப்போ எனக்கு ரெண்டு தம்பி இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சது, குழந்தை குட்டிங்க, அவங்களுடைய கல்வி, எங்கள் குடும்பத்துடைய பொருளாதாரத்துலேருந்து, எங்கள் குடும்பத்துடைய நல்லது கெட்டதுலேருந்து, ஹெல்த்துலேருந்து எல்லாமே பங்காரம்மா போட்ட பிச்சை. நாங்கள் அம்மாட்ட பல முறை மடியேந்தி அம்மாவுக்கு மடி பிச்சை எடுத்து போடுறதுக்கு நாங்கள்லாம் கடமைப்பட்டிருக்கிறோம். பங்காரம்மா இல்லாத மருவத்தூர் எங்களால் நினச்சி கூட பார்க்க முடியல. எங்களால் இப்போ தான் மருவத்தூர் வர முடிஞ்சது, வந்து இருமுடி செலுத்திட்டு இருக்கிறோம். ஆனாலும் அம்மா இல்லாத மருவத்தூர் ரொம்ப வெறிச்சோடி என்னமோ மாதிரி இருக்குது. அதையும் எங்கள் மனசில் இருக்கிற அந்த துக்கத்தையும் இதையும் வந்து சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.